ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கோர்ட் உதவியாளர் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ பாஸ்ட் மந்த் பிஃபோருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து கோர்ட் உதவி வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவாங்க. 4690 காலி பணியிடங்கள் இருக்குது நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதோட வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதோட நோட்டிபிகேஷன் தான் இன்னைக்கு ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டுமே உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா குற்ற வழக்கு தொடர்பு துறையிலிருந்து சென்னை லொகேஷன் வந்து நம்மளுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா 15/12/2023 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அலுவலக உதவி வேலைவாய்ப்புக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பணித்தன்மையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசு விதிகளின்படி சென்னை குற்ற வழக்கு தொடர்பு இயக்குநர் அலுவலகத்தில் பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல் மற்றும் அலுவலக நடைமுறை பணிகளில் உதவிடுதலுக்கு தான் நீங்க அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத ஊதியம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 15,700 இருந்து ஸ்டார்ட் பண்ணி 58,100 வரை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குறைஞ்சபட்ச வயது வந்து பாத்தீங்கன்னா 18 வயசு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பொது பிரிவினருக்கு அப் டு 32 வயசு வரைக்கும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி வந்து அப் டு 34 வயசு வரைக்கும், எஸ்சி, எஸ்டி கேட்டகரிக்கு அப் டு 37 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இடஒதுக்கீடு வீடு மூலியமா தான் வந்து எடுக்க போறாங்க. இதுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், Tamil எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்பு துறை 5 காமராஜர் சாலை, சென்னை 600005. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்க வந்து அனுப்பணும். ஸோ அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 5/1/2024 சாயந்தரம் 5:45க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்புன்னு சொல்லி விண்ணப்பதாரர் இந்தியராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம் சரியான தொழிலுடன் முழுமையாக பூர்த்தி செஞ்சு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதர சான்றிதழை நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மதிப்பெண் சான்றிதழ், வயது, இனம் அண்ட் இதர சான்றிதழ் எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்து அதை சிக்னேச்சர் போட்டு நீங்க வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது. இந்த பாக்ஸ்குள்ள வந்து உங்களுடைய போட்டோ வந்து ஒட்டி கீழே சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய நேம், தந்தை கணவர் பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, அந்த பிறந்த தேதி எழுதிட்டு அதோடைய மாற்று சான்றிதழ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த பாலினத்தை சார்ந்தவர்கள், நீங்க என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள், அதோட டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களோட கல்வி தகுதி என்ன, அதோட டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். நீங்க சென்னை விண்ணப்பதாரரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ன்னு எஸ்ன்னு கொடுங்க, நோன்னு நோன் கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸை வந்து கொடுக்கணும். அதே மாதிரி உங்களோட மொபைல் நம்பர் கொடுக்கணும். கண்டிப்பாக Velaivaaippu அனௌன்ஸ்மெண்ட், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கண்டிப்பாக பண்ணிருக்கணும். அதோடைய பதிவு எண், பதிவு நாள், புதுப்பிக்க வேண்டிய தேதி, ஸோ அதெல்லாம் வந்து எல்லாமே கொடுக்கணும். இருப்பிட சான்றிதழ் வந்து கொடுக்கணும். தற்போது நீங்க எங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க அதோட டீடைல்ஸ் வந்து கொடுத்து டேட்டு, உங்களுடைய சிக்னேச்சர், ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணாம வந்து பண்ணிட்டு 5/1/2024 டேட்டுக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் பிளஸ் நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொன்னோமோ அது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு தபால் மூலியமாக அனுப்பலாம். இல்லைன்னா நீங்க சென்னையில இருக்கீங்கன்னா டைரக்டாவே நீங்க போயிட்டு கொடுத்துட்டும் வரலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியே இனிமேல் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்க ஊர் டிஸ்ட்ரிக்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து அதுல ஏதாவது ஜாப் வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல்ல உங்களுக்காக வந்து அப்லோட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.